என் அன்பு பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய துணையை உன்னிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்று ஒரு பெண் அங்கே கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றாள். அவள் எதற்காக கங்கணம் கட்ட வேண்டும்? உன்னையும் உன் துணையையும் பிரிப்பதில் இவளுக்கு என்ன லாபம், என்ன கிடைக்கப் போகிறது? உன்னுடைய கஷ்டத்தை கண்டு இவளுக்கு என்ன அத்தனை சந்தோஷம் என்பதை உன்னிடத்தில் உன் அப்பன் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, வாழ்க்கை துணை என்பது ஒருவருக்கொருவர் அத்தனை அன்போடும் புரிந்து நன்றாக வாழ்க்கை நடத்துகின்றவர்கள். இவர்களுக்கு இடையில் ஒரு பிரிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இவர்கள் நன்றாக வாழக்கூடாது என்றும் ஒருவர் நினைக்கிறார்கள் என்றால் அதைவிட கெட்ட எண்ணம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை அவ்வளவு எளிதாக யாரும் செய்துவிட மாட்டார்கள். ஆனால் இந்த பெண் அதை செய்ய துணிகிறாள் என்றால் நிச்சயமாக இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமல்லவா? மேலும் மேலும் இந்த பிரச்சனையை நீ வளர்த்து கொண்டே சென்றாயானால், இவர்களை கண்டும் காணாமல் விட்டு விட்டாயானால் நாளை இவர்களே உன் வாழ்க்கையை முழுமையாக அழித்து விடுவார்கள். உன்னுடைய துணையை உனக்கு எதிராக இவர்கள் திருப்பியும் விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, ஏற்கனவே உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற ஒற்றுமையை கண்டும் நீங்கள் சந்தோஷமாக வெளியில் சுற்றி வருவதைக் கண்டும் இங்கே பல கண் திருஷ்டிகள் விழுந்திருக்கிறது. அப்பன் சொல்வது உண்மையா இல்லையா என்று நீயே சிந்தித்துப்பார். நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்துவிட்டால் அடுத்த நாளே அங்கு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று உங்களுக்குள் வெடிக்கும். அதிலும் குறிப்பாக வெளியில் சென்று வந்தால் அதை யாரேனும் பார்த்து இருந்தால் அன்று இரவில் உங்களுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்து விடுகிறது. அதுவே சில சமயங்களில் பெரிய சண்டைகளாகவும் மாறிவிடுகிறது. நீங்கள் சந்தோஷமாக இருந்ததை பார்த்த அந்த சாதாரண மனிதர்களின் கண்கள்தான். அந்த பொல்லாத கண்கள் இவர்கள் மட்டும் எப்படி இத்தனை சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய குடும்பத்தின் மீது இவர்கள் போட்ட கண் திருஷ்டிதான் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி விடுகிறது. இதனால்தான் சில சமயங்களிலெல்லாம் நீ வெளியில் சேர்ந்து நடக்கவும் பயமாக இருக்கிறது, சத்தமாக சிரிக்கவும் பயமாக இருக்கிறது என்று என்னிடத்திலே வந்து சொன்னாய்.
எங்கே இவர்கள் நம் மீது கண் திருஷ்டியை போட்டு விடுவார்களோ, இவர்கள் நம் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதை கெடுத்து விடுவார்களோ என்றுதான் கவனமாக இருந்து வருகிறாய். பிள்ளையே, சில சமயங்களில் உன் துணையோடு நீ ஜோடியாக செல்வதை தவிர்த்துவிட்டு ஒரு அடி பின்னால் தான் நீயும் நடந்து செல்கிறாய். பார்ப்பவர்கள் ஒருபோதும் கண் வைத்துவிடக்கூடாது என்ற எண்ணம் உனக்குள் உருவாகத் தொடங்கிவிட்டதல்லவா? இப்படியெல்லாம் வாழ முடியுமா என்று என் பிள்ளை வருத்தப்படுகிறாய். எத்தனை நாள்தான் நாம் இப்படியெல்லாம் இருக்க முடியும்? எத்தனை நாள்தான் நாம் இப்படியே அடுத்தவர்கள் முன்னிலையில் எதுவும் தெரிந்துவிடக்கூடாது என்று சொல்லி இருக்க முடியும் என்று என் பிள்ளை வேதனைப்படுகிறாய். உன்னுடைய இந்த வேதனை உன் அப்பனுக்கு நன்றாக புரிகிறது. அதனால்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்து நான் தெரிந்து கொண்ட விஷயத்தை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பெண்தான் இந்த விஷயத்தை வெகுவாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்துவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எத்தனையோ கஷ்டங்களை கடந்துதான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் என்று எத்தனையோ துன்பங்களும் வேதனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கடந்துதான் ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதை கெடுக்கும் விதமாக ஒருவர் நடந்து கொள்கிறார் என்றால் நிச்சயமாக அதை நினைக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது என்பதை உன் அப்பனால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இத்தனை துன்பங்களையும் மேலும் மேலும் கொடுத்து கொண்டிருப்பவர்களையும் இவர்களுக்கு என்னதான் வேண்டும் என்று நானும் தெரிந்து கொள்ளலாம் என்றுதான் முயற்சிகளை செய்து கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, இந்த karuppan உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இத்தனை நாளும் துன்பம், துயரம், கஷ்டம் என்று இருந்து கொண்டிருந்த உன் வாழ்க்கையில் இவர்களால் இனி எந்த ஒரு கஷ்டமும் வந்துவிட முடியாதபடி உன் karuppan உனக்கு எச்சரிக்கையை தந்து விடுகிறேன். அதன் பிறகாவது இவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெளியிலிருந்து யாராவது செய்வார்கள் என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. எல்லாம் உன்னோடு இருக்கின்ற ஒருவர்தான் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இவர்களின் எண்ணங்கள் எதனால் இப்படி மாறியது என்று உன் அப்பன் எனக்கே அத்தனை ஆச்சரியமாக இருக்கின்றது.
இவர்களுக்கு என்னவோ தன்னுடைய குழந்தைகளின் மீது அதிக பாசம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஒருவரின் துணையிடத்திலிருந்து அவர்களை பிரிப்பதனால் அவர்களின் வாழ்க்கையை தான் நாசமாக்குகிறோம் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என் குழந்தையே, அப்படியானால் உன் அப்பன் சொல்வது உனக்கு புரிந்து விட்டதா? உன்னுடைய துணையை உன்னிடத்திலிருந்து பிரிக்க நினைப்பது அவர்களினுடைய தாயார், அதாவது உன்னுடைய துணையினுடைய அம்மாதான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இந்த அப்பனது வாக்கு எல்லோருக்கும் பொதுவாக பொருந்தாது. இதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய பிள்ளைகளின் 100க்கு 70% குழந்தைகளின் வாழ்க்கை இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட போட்டிகளும் பொறாமைகளும் நாள்தோறும் இருக்கத்தான் செய்கிறது. என் தங்கமே, ஒரு குடும்பம் என்பது வாழ்க்கை துணை இருவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதுதான். இதெல்லாம் அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? தான் தான் தன் பிள்ளையின் மீது அதிகப்படியான அக்கறையை கொண்டிருப்பது போல அங்கே காட்டிக்கொள்கிறார்கள். தன்னுடைய குழந்தை தன்னிடம் மட்டும்தான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் இருக்கிறது. இதுவெல்லாம் இன்றிருக்கிற சூழ்நிலையில் சரிப்பட்டு வராது அல்லவா? இதுவெல்லாம் அவர்களுக்கு புரியவில்லை. சுற்றி இருக்கிறவர்களும் மற்றவர்களும் இதையெல்லாம் எடுத்துச் சொன்னாலும் அவர்களுக்கு புரியவில்லை. அவ்வளவு எளிதாக அவர்களால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்பொழுதோ ஒருவர் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்து விட்டது என்ற காரணத்தையெல்லாம் சொல்லி தான் இப்படித்தான் இருப்பேன் என்றும் அடம் பிடிக்கிறார்கள். திருமணத்திற்கு முன்பு இருந்த ஒரு வாழ்க்கை திருமணத்திற்கு பிறகும் அப்படியே தொடர முடியாது அல்லவா? தங்கமே, திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற புதிய உறவை மனதார ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் அவர்களிடத்தில் அதிகார போக்கை காட்டுவதிலும் தான் இவர்களுடைய எண்ணம் இருக்கிறதே தவிர தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று வாயளவில் மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, எல்லா தாய்மார்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஒரு சிலர் தன்னுடைய குடும்பத்திற்கு வருகின்ற மருமகளையும் மருமகனையும் தன்னுடைய குழந்தைகளாகவே நினைக்கின்றார்கள். அங்கே எல்லாம் பிரச்சனைகள் இருப்பது இல்லை. யார் ஒருவர் அடுத்தவர் இல்லத்தில் இருந்து வருகிறார்களோ அவர்களை அடுத்தவர்களாகவே பார்க்கின்றார்கள். அங்குதான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்பதும் நிதர்சனமான உண்மை. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி சற்று கவனித்து பார்த்தாயானால் இந்த பெண்ணினுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த karuppan உன்னிடத்தில் வந்து உனக்கென கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக மட்டும்தானே தவிர ஒரு பொழுதும் உன்னை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல. இந்த பிரச்சனை உனக்கு இருக்கிறது என்றால் அப்பன் சொல்வது என்னவென்று நிச்சயமாக என் குழந்தையே உனக்கு புரியும். இவர்கள் இத்தனை காலமும் உனக்கு நல்லது செய்கிறேன் என்ற பெயரில் உன்னை எத்தனை மனவேதனைப்படுத்தினார்கள் என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கை துணைக்காகவும் உன்னுடைய குடும்பத்தின் நன்மைக்காகவும் தான் இத்தனை கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு இதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறாய். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் ஒரு குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவதில் தவறு இல்லை. அது மாமியாராக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உன் பக்கத்தில் ஏதேனும் தவறு இருக்கிறதா, நீ தவறான விஷயங்கள் எதையாவது செய்து விட்டாயா, மற்றவர்கள் மனம் புண்படும்படி நடந்து கொண்டாயா என்று யோசித்து பார்த்து அதன் பிறகுதான் நீ நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். என் தங்கமே, ஒருவேளை உன் பக்கம் தவறு இருந்து நீ செய்த தவறினால் மட்டும் அவர்கள் இப்படி மாறிவிட்டார்கள் என்றால், என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீயும் ஒரு தவறை செய்திருப்பதாக மாறிவிடும் அல்லவா? உன் பக்கம் இருக்கின்ற தவறை திருத்திக் கொள்ளாமல் அவர்களை குறை சொல்வதில் எந்த பலனும் இல்லை. ஒருவர் நல்லவராக இருப்பதும் தீயவராக இருப்பதும் நாம் அவர்களிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்துதான் இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து நம்மை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் சரி என்று விட்டுவிடலாம். ஏதோ அவர்களுடைய குணமே இதுதான், நம்மை வெறுக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஆரம்பத்தில் அன்பு செலுத்திவிட்டு அதன் பிறகு உன்னை வெறுக்கத் தொடங்குகிறார்கள் என்றால் அதை நாம் நிச்சயமாக சற்று கவனிக்கத்தான் வேண்டும். எதனால் இந்த விஷயம் நடந்தது, எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருகிறது என்பதை நீ சற்று யோசிக்கத்தான் வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த அப்பன் சொல்வதில் இருக்கின்ற நியாயம் உனக்கு என்னவென்று புரிகின்றதா? என் குழந்தையே, இந்த நியாயங்களை எல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளுக்கு எப்பொழுதுமே நீ முக்கியத்துவம் கொடுத்து பழக வேண்டும். உன் வாழ்க்கையை அவர்கள் கெடுக்க நினைக்கிறார்களா அல்லது நீயாகவே கெடுத்து கொண்டாயா என்பதையும் நீ ஒரு நொடி சிந்திக்க வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைத்த அன்பு இனிமேலும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அப்பனின் விருப்பம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் எல்லா நேரங்களிலும் உன்னை உடனடியாக புரிந்து கொள்வது கிடையாது. அது போன்ற மனது யாருக்கும் வந்து விடுவதும் இல்லை. சிலரை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒருபோதும் விட்டு கொடுத்து பேசிவிட மாட்டார்கள். எனவே இது போன்ற ஒரு சூழ்நிலையை உன்னால் உருவாக்க முடியுமா என்று சற்று யோசித்துப்பார். அவர்களுக்கு உன்னை பற்றி புரிய வைக்க முடியுமா என்றும் நீ முயற்சி செய்து பார். அதுவெல்லாம் முடியவில்லை என்றால் என் பிள்ளையே, அடுத்ததாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த வாழ்க்கையை இனிமேலும் இவர்களோடு நீ போராடி கொண்டிருக்காமல் நீ தனித்து வாழ பழகிவிடு. அதாவது உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற புரிதலை கொண்டு எப்படி பழக வேண்டுமோ அப்படி வாழ பழகு. தேவையில்லாமல் யார் மனதையும் புண்படுத்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை அல்லவா? அதனால் அவர்களுக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய மனவேதனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை உன்னிடத்தில் இருக்கிறது. அதனை சரி செய்துவிட முயற்சி செய். இல்லை என்றால் மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் இருவரும் அவர்களை விட்டு தனியே வந்து வாழ்வதுதான் இருவருக்கும் நல்லது. என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan உன் வாழ்க்கையில் நீங்கள் அனைவரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எத்தனையோ சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறேன். இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு உங்களுக்குள் கருத்து ஒற்றுமைகள் வந்து நீங்கள் குடும்பத்தோடு வாழ வேண்டும். நீ எப்படி இந்த அப்பனது வாக்கினை கேட்டு நன்றாக புரிந்து கொண்டு இப்படித்தான் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உணர்ந்திருக்கிறாயோ, இதை போல அவர்களும் உணர்ந்து கொண்டார்களானால் இனி நல்லதாகவே நடக்கும். ஒருவேளை அவர்களை எல்லாம் திருத்த முடியாது, அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் என்றால் அவர்களை எல்லாம் ஒரு நாளும் திருத்துவதற்கு நீ முயற்சி செய்யாதே. அவர்களை அப்படியே விட்டுவிட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம் இல்லத்திற்குள்ளே நடக்கிறது என்பதெல்லாம் சிறிது கஷ்டமாகத்தான் இருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாகத்தான் நடக்கும். என் செல்லமே, உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை, மிக அழகான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதனால் தேவையான இடங்களில் நீ விட்டு கொடுத்து போகவும் வேண்டும். சில இடங்களில் நீ கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் இந்த karuppan உனக்கு துணையாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.